நாம் விஸ்வாவசு ஆண்டுடைய துவக்கத்தில் எப்படிப்பட்ட கிரகநிலை இருக்குங்கிறத முதல்ல பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதில் இந்த ஆண்டு பிறக்கும்போது 14ஆம் தேதி ஏப்ரல் அன்னைக்கு, அதாவது நான் ஏற்கனவே சொன்ன போல் பங்குனி மாதம் கடைசி நாள்லேயே வந்து சூரியன் மேஷத்துக்கு பிரவேசம் ஆயிடுறாரு. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தா 14ஆம் தேதி ஏப்ரல் சுவாதி நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு துவங்குறது. அப்போ சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி சொல்லக்கூடிய ராகு காலபுருஷனோட முதல் வீட்டுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கார். அது மட்டும் இல்லை, அந்த இடத்துல ஒரு பெரிய கிரக சேர்க்கை, அங்கே முக்கியமாக சனி ராகு சேர்க்கை, கூடவே சுக்கிரன் மற்றும் புதன். இப்படிப்பட்ட கிரக சேர்க்கை மீனராசியில் இருக்கிறதுனால இந்த ஆண்டு அதிக மழை பெய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதுபோல் ஆண்டு துவக்கத்திலே பார்க்கும்போது இந்த மேஷராசிக்கு அதிபதியான செவ்வாயை நீச்சத்தோடு தொடங்குறதுனால வெப்பம் சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகளும் ஏற்படும். அதுபோல் அங்கங்கே நெருப்பு சம்பந்தப்பட்ட விபத்துக்களும் நிறைய ஆக்சிடென்ட்ஸ், இது மூலியமா சில உயிர் பலிகள்லாம் ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கும். அதுபோல் ஒரு சில வியாதிகளும் இந்த ஆண்டு வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ இந்த ஆண்டுல துவங்கும் போது மீனராசியில புதன், சுக்கிரன், சனி, ராகு, மேஷத்துல சூரியன், ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய் நீச்சம், கன்னியில கேது, துலாம்ங்கிற இடத்துல சந்திரன் சுவாதி நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட கிரகநிலை தான் இந்த ஆண்டு இந்த தமிழ் புத்தாண்டு துவங்கும் போது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது மேஷராசிக்கு ஏற்கனவே ஏழரை சனி தொடங்கிடுச்சுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டுல 2 முக்கியமான பெயர்ச்சிகள் வேற இருக்க போறது. அதாவது மே மாசத்துல குரு பெயர்ச்சி, குரு 3ஆம் இடத்துக்கு போக போறாரு. அடுத்தது ராகு கேது, ராகு கும்பத்துக்கும் கேது சிம்மத்துக்கும் போக போறாரு. இப்படிப்பட்ட கிரக நிலைகள், கிரக மாற்றங்கள் இந்த ஆண்டு இருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்குங்கிறத நம்ம பார்க்க போறோம். சிம்மராசி காலபுருஷனுக்கு 5வது ராசி சிம்மராசி. சிம்மராசிக்கு வரக்கூடிய விஸ்வாவசு ஆண்டுல அவங்களுக்கு அஷ்டம சனி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஆண்டு துவங்கும் போது அஷ்டமஸ்தானத்துல நல்ல ஒரு கிரக சேர்க்கை, அங்கே சுக்கிரன் உச்சம் பெற்று கூடவே சனி ராகு புதன், இப்படிப்பட்ட கிரகநிலையோட தான் இந்த விசுவாவசு ஆண்டு துவங்குது. அப்போ 8ஆம் இடம் அதிக சுபத்துவத்தோடய தொடங்குதுன்னு சொல்லலாம். அப்போ பிஸ்னஸில் எதிர்பாராத அதிர்ஷ்டமும், பங்கு சந்தையில் லாபம், ஒரு சில பேருக்கு தங்கம் வெள்ளி போன்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மூலிமா ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்போ அந்த ஆண்டு துவங்கும் போது எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள்லாம் நிறைய இருக்கும். ஒரு சில பேருக்கு லாட்ரி டிக்கெட்டில் பணம் வரக்கூடிய யோகமும், கேம்பிளிங் மூலமாக கூட சில பேரால் பணம் ஜெயிக்க முடியும். அப்படி எதிர்பாராத பண வரவு ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். அதுபோல் சோஷியல் மீடியா மூலியமாக சில பேரால் சம்பாதிக்க முடியும். இப்போது ஃபேஸ்புக், ட்விட்டர், யூடியூப் இது போன்ற சேனல் ரன் பண்ணுறவங்க இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகவே வெளிநாடு கரன்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதுபோல் ஃபாரெக்ஸில் ஒர்க் பண்ணுறவங்க, எக்ஸ்சேஞ்ச் மணி மூலமாக ப்ராஃபிட் பார்க்குறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆண்டில் இவங்களுக்கு அரசு சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட சில வம்பு வழக்குகள், கோர்ட் கேஸ்லலாம் இங்கே பிரச்சனையை சந்திக்கக்கூடிய சூழல். சொந்தக்காரங்க கூட சில நேரங்களில் கேஸ் போடுவாங்க இவங்க பேரில், அதெல்லாம் இவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். இந்த ஆண்டு துவங்கும் போது ஒரு சிலருக்கு அது அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதுபோல் தந்தையார் வழி சொந்தங்களோட ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். தந்தையார் கூட கூட கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடிய சூழல் இந்த ஆண்டு துவங்கும் போது இருக்கும். ஆனால் ஒரு 2-3 மாதத்துக்கு அப்புறம் பார்த்தா ஒரு சில பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய யோகமும், எதிர்பாராத அதிர்ஷ்டமும், தந்தையார் வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்குது. பேச்சை மூலதனமாக வச்சு பிழைக்கிறவங்களுக்கு சில நேரங்களில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் எதிர்பாராத அதிர்ஷ்டம், அவங்களுடைய பேச்சு திறமையால் நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். வேலை விஷயமும் ஒரு சில பேருக்கு ஒரு இடம் விட்டு இடம் போகக்கூடிய சூழல் ஏற்படும். அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சியில் குரு லாபத்தில் வர்றதுனால பிள்ளைகளால் அனுகூலம், பிஸ்னஸ்னால நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சில பேருக்கு வேலையிலையும் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் போன்ற சுப நிகழ்வுகள் ஏற்பட்டு அதன் மூலியமாக நல்ல பணவரவு ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் சில பிரச்சனைகள் ஏற்படும். இருந்தாலும் ஜூன் மாதத்துக்கு மேலே நல்ல திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் வரும். குருவுடைய பார்வையால் திருமண அமைப்பு சில சில பேருக்கு ஜூன் மாதம் மேலே கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதுபோல் பிரிந்த தம்பதிகள் சேர்ந்து வாழக்கூடிய யோகமும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் ஜூன் மாதம் மேலே கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஒரு சிலருக்கு வெளிநாடு பிரயாணம் ஏற்படும், அதன் மூலியமாக நல்ல லாபமும் இருக்கும். இருந்தாலும் அஷ்டம சனி, சனிக்கு உண்டான சில கெடுபலன்கள் இருக்கும். ஒரு சில நேரங்களில் சின்ன சின்ன விஷயங்கள் கூட சரியான நேரத்தில் முடிக்காமல் அது இழுபறியாக இருக்கக்கூடிய சூழல் இருக்கும். அதுபோல் ஒரு சிலருக்கு ஆர்த்தரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கும், நிறைய அலைச்சல்லாம் ஏற்படக்கூடிய சூழல், தேவையற்ற வம்பு வழக்குகள்லாம் மாட்டிக்கக்கூடிய சூழலும் இருக்கும். அப்போது சிம்மராசிக்கு ஓரளவுக்கு நன்மை தீமை கலந்த ஒரு ஆண்டு அந்த விஸ்வாவசு ஆண்டுன்னே சொல்லலாம். சிம்மராசின்னு சொன்னாலே மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் இந்த நட்சத்திர தொகுப்புகள் கொண்டதுதான் சிம்மராசி. சிம்மராசிக்கு இந்த விஸ்வாவசு ஆண்டுல சுமார் 80% வரைக்கும் நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அவங்களுக்கு 3 வரவும் 7 செலவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதில் கேதுவுடைய மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுமார் 80%மும், சுக்கிரனுடைய பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் 80% நல்ல பலனும், சூரியனோட உத்திர நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு 75% வரைக்கும் நல்ல பலனை இந்த விசுவாச ஆண்டு கொடுக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.